Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. ஒரு உண்மையான சாதகன், ஆன்மீக ஆர்வலர் என்ற முறையில் நம் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் யாரையும் நாம் புறக்கணிக்க கூடாது. நம்மை நாமே மாற்றிக்கொள்ள பகவான் அன்பாகவும் தெளிவாகவும் நமக்கு விளக்குகிறார். உங்கள் தந்தையை வணங்குவது போல் அறிவை வணங்குங்கள். உங்கள் தாயை வணங்குவது போல அன்பை வணங்குங்கள். உங்கள் சொந்த சகோதரனை போல தர்மத்துடன் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் அன்பான நண்பராக இரக்கத்தை நம்புங்கள். உங்கள் சிறந்த பாதியாக அமைதியாக கொண்டிருங்கள். உங்கள் சொந்த அன்புக்குரிய மகனாக மன உறுதியை கருதுங்கள். இவர்கள் உங்கள் உண்மையான உறவினர்கள். அவர்களுடன் நகருங்கள், அவர்களுடன் வாழுங்கள். அவர்களை கைவிடாதீர்கள் அல்லது புறக்கணிக்காதீர்கள். எப்போதும் எப்போதும் அமைதியற்ற மனதை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியும் என்று அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் கேட்டார். இந்த உறவினர்களுடன் வாழ்வதே சிறந்த செய்முறை. மனக்கட்டுப்பாட்டுக்கு தேவையான ஒழுக்கத்தையும் பற்றின்மையும் உறுதி செய்வதற்கான சிறந்த சூழல் அதுதான். வெறும் பிரார்த்தனை மட்டும் பலிக்காது. வாயில் போடப்படும் துண்டை விழுங்கி ஜீர்ணிக்க வேண்டும். உணவின் பெயரை திரும்ப திரும்ப சொல்வதால் எந்த பயனும் இல்லை. சொற்பொழிவுகளை கேட்பதும் ஒப்புதல் தலை அசைப்பதும் அல்லது பாராட்டில் கைதட்டுவதும் போதாது. தாய் அன்பாக உணவளிக்கிறாள். ஆனால் குழந்தை அதை ஆர்வத்துடன் ருசியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பூமிக்குரிய தாய்க்கும் இவ்வளவு அன்பு இருக்கும்போது அனைத்தும் உயிர் இனங்களின் தாயான ஜெகஜனனியின் அன்பை யார் மதிப்பிட முடியும்? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு.
அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 1964ஆம் ஆண்டு. இறைவன் மீதான நம்பிக்கையால் பதட்டம் நீக்கப்படுகிறது. எது நடந்தாலும் அது சிறந்ததே என்றும் இறைவனின் சித்தம் செய்யப்படும் என்றும் உங்களுக்கு சொல்லும் நம்பிக்கை பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.